யாரெல்லாம் நல்லறங்களை இந்த உலகத்தில் விளம்பரப்படுத்துகிறானோ அவனை அல்லாஹ் மறுமையில் விளம்பரப்படுத்துவான். காரணம், அவன் அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த காரியத்தை செய்யவில்லை, மனிதர்களுக்காக வேண்டி செய்த காரணத்தினால் சிறிய கூட்டத்திற்கு தானே நீ விளம்பரம் செய்தாய். அதை விட பல கோடான கோடி மக்கள் இருக்கிற அந்த நாளில் பகிரங்கமான விசாரிப்பு, அவனை கேவலப்படுத்துகிற விசாரிப்பு, அவனுடைய நண்பர்கள், அவனை கண்ணியத்தோடு மதித்து வாழ்ந்த அவனுடைய சமூக மக்கள், அவனுடைய மனைவி, அவனுடைய குடும்பம், அவனுக்கென்று மரியாதை கொடுத்து வாழ்ந்த மக்கள் எல்லாம் நிற்கிற சபையில் அல்லாஹ் அழைத்து சொல்கிற விசாரிப்பு. புகாரியினுடைய 7152வது நபிமொழி. என்ன விசாரிப்பு? அல்லாஹு தாலா அந்த அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்த அந்த அடியானை கொண்டு வாருங்கள் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்வை, உயிரையே அர்ப்பணித்த மனிதன். அதுபோக செல்வங்களை வாரி வாரி தர்மம் செய்த ஒரு செல்வந்தர் கொண்டு வரப்படுவார். மார்க்கத்தை கற்றுணர்ந்த ஆளி மறுமை நாளில் கொண்டு வரப்படுவார். மூன்று பேர்கள். பகிரங்கமான விசாரிப்பு. நீ எதற்காக வேண்டி உலகத்தில் உயிர் நீத்தாய்? யா அல்லாஹ் உனக்காக என்பான். உயிர் நீத்ததென்னவோ உண்மைதான், ஆனால் நீ எனக்காக வேண்டி செய்யவில்லை, மக்கள் உன்னை தியாகியாக மதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ செய்தாய். எந்த மக்களுக்கு செய்தாயோ, எந்த மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தாயோ, அதோ அந்த மக்கள் இங்கே நிற்கிறார்கள், அவர்களிடத்திலே உன்னுடைய சன்மானத்தை கேள் என்று சொல்லி அல்லாஹ் நரகத்தில் தூக்கி வீசுவானே, அப்படிப்பட்ட கூட்டத்தாரில் நாம் இருந்து விடக்கூடாது. அதே போல செல்வந்தன் விசாரிக்கப்படுவான், மார்க்க அறிவு படைத்த மார்க்க உலமாக்கள் விசாரிக்கப்படுவார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய வேதத்தை படித்தேன், இரவு பகலாக மக்களுக்கு சொன்னேன், வாழ்வை அதற்காக வேண்டி அர்ப்பணித்தேன் என்று அவனும் சொல்லுவான். அல்லாஹு தாலா எல்லோரும் பார்க்கிற வகையில் அல்லாஹ் சொல்லுவான், இவன் பொய் சொல்லுகிறான். உலகத்தில் ஒரு பேச்சாளர் என்று உன்னை நினைக்க வேண்டும், உலகத்தில் நீ மிகப்பெரிய ஒரு அழைப்பாளர் என்று உன்னை மக்கள் மதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ செய்தாய். உலகத்திலேயே உன்னை மக்கள் புகழ்ந்து போய் உலகத்திலேயே அதற்குரிய பரிசுகள் மக்கள் உனக்கு தந்து விட்டார்கள். ஆகவே இந்த நாளில் இந்த இடத்தில் உனக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுவானே, அந்த கூட்டத்தாரில் நாம் ஆகிவிடக் கூடாது. மேலும் அல்லாஹ் செல்வந்தனை அழைப்பான், அழைத்து கொண்டு வந்து நிறுத்தப்படும். கேட்பான் அல்லாஹு தாலா, நான் நோயோடு ஒரு நாள் வந்தேனே, ஒரு நாள் நான் உணவு கேட்டு வந்தேனே, ஒரு நாள் நான் தண்ணீர் கேட்டு வந்தேனே தாகத்தோடு இருக்கிற பொழுது, ஏன் எனக்கு நீ நோய் ஏற்பட்டு வந்த எனக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட என்னை சொல்லவில்லை? பசியோடு வந்த எனக்கு ஏன் நீ பசியை போக்குகிற வகையில் உணவு தரவில்லை? தாகத்தோடு வந்த எனக்கு ஏன் தண்ணீர் தரவில்லை என்று அல்லாஹ் கேட்பானாம். இந்த அடியான், யா அல்லாஹ் எப்பொழுது நீ வந்தாய்? நோயோடு பசியோடு தாகத்தோடு எப்பொழுது நீ அல்லாஹ் நீ வந்தாய் என்று அடியான் கேட்பான். அப்ப அல்லாஹ் நினைவுபடுத்துவான், என்னுடைய ஒரு அடியான் உன்னுடைய தெருவில், உன்னுடைய வீட்டுக்கு அருகில், உன்னிடத்தில் தொழில் செய்கிற ஒரு தொழிலாளராக என்னுடைய அடியான் சிரமப்பட்டானே நோயோடு, அவனை கண்டுங்காணாமல் நீ வாழ்ந்தாயே, அவனை புறக்கணித்தாயே, அவனுக்கு நீ அந்த உபகாரம் செய்திருந்தால் அது எனக்கு செய்ததாக நான் எடுத்திருப்பேன். ஆகவே உங்களுக்கும் நரகம் என்று அல்லாஹு தாலா விசாரித்து மறுமை நாளில் இபாரத்துகள் செய்த மக்களையும், சமூக பணி அல்லாஹ்வுடைய அடியார்களின் மீது இரக்கம் செலுத்தாத மக்களையும் பகிரங்கமாக அல்லாஹ் நிறுத்தி விசாரிக்கின்ற நீதிமன்றம். அப்படிப்பட்ட விசாரிப்பில் நம்மில் யாரும் இருந்துவிடக் கூடாது.